Hi viewers, welcome to Bodhimaram channel. இன்றைக்கி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 5 மாத கருவை வந்து வெளியில் எடுத்து அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு மீண்டும் தாயின் வயிற்றுக்குள்ளே வச்சுருக்காங்க மருத்துவர்கள். அறிவியலில் வந்து தினம் ஒரு அதிசயம் நடந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் பிறக்காத குழந்தைக்கு அறுவை சிகிச்சை நடந்தது உங்களால் நம்ப முடியுமா? ஆம், தாயின் கருவில் இருந்து குழந்தையை வெளியில் எடுத்து அதற்கு அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க. இதனை நமது பாஷையில் மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு சொல்லலாம். இதன் வெற்றிக்கு பிறகு மருத்துவ வரலாற்றில் இந்த வழக்கு வந்து ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. அறிவியலும் தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு வளர்ச்சி கண்டுள்ளது என்பதை மேலும் நம்ம வந்து பார்க்கலாம். 5 மாத கருவை வெளியில் எடுத்து அறுவை சிகிச்சை செய்த பின் மீண்டும் தாயின் வயிற்றுக்குள் வச்சது வந்து ஒரு பிறப்பு குறைபாடு. ஒரு 26 வயசு பெண்மணி ஒருவர் கருவுற்றிருந்தாங்க. அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிப்பதற்குள் அவருக்கு ஒரு துயரமான செய்தி காத்திருந்துச்சு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருவில் உள்ள குழந்தைக்கு வந்து ஸ்பைனா ஃபிடா என்னும் பாதிப்பு இருந்துச்சு. ஸ்பைனா ஃபிடா என்பது வந்து முதுகு தண்டுவடத்தை சுற்றியுள்ள முதுகெலும்பு மற்றும் சவ்வுகளின் முழுமை பெறாத ஒரு பிறப்பு குறைபாடாகும். 5 மாத கருவை வந்து வெளியில் எடுத்து மீண்டும் வயிற்றுக்குள் வச்சது என்னென்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20 வாரங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு வழக்கமான ஸ்கேனில் வந்து கருவில் உள்ள குழந்தையின் தலை சரியான அளவில் இல்லை அப்படிங்கிறது ஸ்கேன் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. ஸ்பைனா ஃபிடா பாதிப்பின் காரணமாக குழந்தை நடப்பதில் வந்து பாதிப்பு ஏற்படலாம் என்பதும் கண்டறிஞ்சாங்க. இதனால் வந்து மருத்துவர்கள் வந்து இந்த தம்பதிக்கு வந்து கருக்கலைப்பை பரிந்துரைத்தாங்க. 5 மாத கருவை வெளியே எடுத்து அறுவை சிகிச்சை செய்த பின் மீண்டும் தாயின் வயிற்றுக்குள் மருத்துவர்கள் கருப்பை அறுவை சிகிச்சை பரிந்துரை செய்யும்போது கருக்கலைப்பை பெற்றோர் வந்து ஏற்றுக்கொள்ளாத நிலையில் வந்து மருத்துவர்கள் கருக்கலைப்பை அறுவை சிகிச்சை என்னும் பற்றிய புதிய சிகிச்சையை பற்றி கூறினர். இந்த வகை சிகிச்சை குழந்தை பிறப்பதற்கு முன்னரே குழந்தையின் பிரச்சனையை சரி செய்வது என்று கூறினார். அதாவது குழந்தையின் முதுகுத்தண்டு பிரச்சனையை சரி செய்து மீண்டும் தாயின் கருவில் வைப்பதுதான் இந்த சிகிச்சைக்கு மூலம் குழந்தை சராசரி வாழ்க்கை வாழ இயலும் என சொன்னாங்க. தாயின் கர்ப்பகாலம் முடிய ஏதுவாக அறுவை சிகிச்சைக்கு பின்னர் குழந்தையை மீண்டும் தாயின் கர்ப்பப்பைக்குள் வைக்கப்படும் இந்த அறுவை சிகிச்சை வெற்றி அடைந்ததை முன்னிட்டு மருத்துவர்கள் இந்த அறுவை சிகிச்சையை பரிந்துரைக்கின்றனர். இதுபோன்ற பிறப்பு குறைபாடுகள் கண்டறியப்படும் போது 80% பேருக்கு கருக்கலைப்பு பரிந்துரைக்கப்படுகிறது. இதற்கு மாற்றாக மேலே கூறிய சிகிச்சை மேற்கொள்வதால் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படாது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.